ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று மதிமுக உயர்நிலை குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகமான தாயகத்தில் பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் முதன்மை செயலாளர் துரை வைகோ, துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா உள்ளிட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு எதிராகவும் தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு இலங்கையின் புதிய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் உள்ளிட்ட ஏழு தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது.
அமுலானால் சட்டப்பேரவையை கலைக்கும் உரிமை மாநில அரசிடம் இருக்காது, அதன் கட்டுப்பாடு மத்திய அரசிடம் சென்றுவிடும். எனவே நடைமுறை சாத்தியமற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்று மதிமுக வலியுறுத்துகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.